ஓம் சரவணபவ. வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நான் படித்த பள்ளிக்கல்வியை எனக்கு வாழ்வியல் கல்வியை ஒவ்வொரு ஜாதக ஆய்வின் மூலமும் உணர்த்தி கொண்டிருக்கும் அட்சய லக்ன பத்ததியின் தந்தை மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். ஜாதக ஆய்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடும் வீடியோக்களுக்கு உங்களுடைய லைக், கமெண்ட், ஷேரை கொடுங்க. ALP முறையில் நான் ஆய்வு செய்து போடும் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா வந்து நீங்கள் இங்கே இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகமானது ஒரு 40 வயதுடைய ஆணின் ஜாதகம். எதுக்காக இந்த ஜாதகம் என்கிட்ட வந்தது அப்படின்னா, இவர் ரொம்ப பயப்படுறாரு, ஏதோ சத்தத்தை கேட்டாலே அவர் பயப்படுறாரு ரொம்ப அப்படின்றதுக்காக வந்து பதட்டப்பட்டு பயப்படுறாருன்றதுக்காக இதுக்கு நீங்கள் பலன் சொல்லுங்கள் அப்படின்றதுக்காக என்கிட்ட வந்தது. சரி, இது எப்படி நம்ம ALP முறையில் எளிமையாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இவருடைய பிறப்பின் ராசின்றது கடகராசி, ஆயில்யம் 4ஆம் பாதம். ஜனனகால லக்னமாக இருக்கிறது ரிஷப லக்னம். அப்போ 40 வயதிற்குரிய வளரும் அட்சய லக்னமாக வந்தது இவருக்கு துலாம் லக்னம். துலாம் லக்னம் அப்படின்னாலே வந்து 1 8 ஆதிபத்தியம் வரும். அப்போ துலாம் லக்னம் அதிபதி யாருன்னு பார்க்கணும்னா சுக்கிர பகவான். அப்போ சுக்கிர பகவான் 8ஆம் வீடாகிய ரிஷபத்துக்கும் அவர் தான் வந்து அதிபதி. அப்போ 1க்கும் 8க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வீடாகிய ரிஷபத்திலே இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்களில் இந்த 10 வருட காலங்களும் ஜாதகர் ஒரு தீராத பிரச்சனையை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றது தான் இதோட அமைப்பு. இப்போ ஒரு காதில் கேட்டால் பிரச்சனையாகுது அப்படின்றது வந்து சத்தத்தை காதில் கேட்டால் அவருக்கு வந்து ஒரு மாதிரி ஆகி பயப்படுறாரு அப்படின்றதுக்கு வந்து என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கேட்டல் அப்படின்றத வந்து நம்ம 3ஆம் பாவமாக பார்ப்போம். 3ஆம் பாவம்ன்றது தனுர் வீடு. தனுர் வீட்டின் அதிபதி குரு பகவான் அங்கேயே இருக்கார். ஆனால் அவர் மீன வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. அப்போ 3 6 ஆதிபத்தியம் அங்கே வருதுன்றப்ப அந்த கேட்டல் நிகழ்வு எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. இந்த கம்யூனிகேஷன் பற்றிய விஷயங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. அந்த 6ஆம் அதிபதின்றவரும் 3ல் இருக்கிறப்ப இது பிரச்சனையாகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவருக்கு இந்த லக்னம் ஆரம்பித்ததுலேருந்தே வந்து இந்த சத்தத்தை கேட்டால் பிரச்சனைன்ற மாதிரி நிகழ்வுகள் இருந்தது. அது நம்ம ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு பண்ணும்போது அந்த நிகழ்வு இருந்தது. பட் இந்த காலகட்டங்கள் இப்போ சுவாதி 3 வந்து மார்ச் 2024லேருந்து பயணிச்சுட்டு இருக்காரு அந்த நட்சத்திர புள்ளியில். அப்போ இந்த காலகட்டங்கள்லாம் ஏன் அதீதமாக இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். சுவாதி நட்சத்திராதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா ராகு பகவான். அவர் எங்கே இருக்காருன்னா ரிஷப வீடாகிய 8ஆம் வீட்டில் இருக்கார். அப்போ ராகு பகவான் 8ஆம் வீட்டிலேருந்து இயக்குவது அப்படின்றது வந்து சுபமாற்ற தன்மை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த ராகு பகவானும் 3ஆம் வீட்டு அதிபதியாக குரு பகவானுக்கு வந்து 6 8 இருக்கார். அந்த சஷ்டாஷ்டக அமைப்பில் இருக்கிறது வந்து சுபம் இல்லாமல் இருக்கப்ப அந்த கம்யூனிகேஷன் நிகழ்வுகளுக்கு ஜாதகர் இருக்கார். கூடவே லக்னாதிபதி ஆகிய சுக்கிர பகவானும் வீட்டிலேயே இருக்கார். அப்போ இந்த நிகழ்வுகள் நமக்கு வந்து ஏன் இப்படி இருக்குன்றது நமக்கு புரிஞ்சுக்குது. 8ன்றது பயம் போன்ற விஷயங்கள். அப்போ ஜாதகர் அந்த பயத்தில் போய் இருக்காருன்றது நமக்கு இங்கேருந்து தெரிஞ்சுக்கலாம்.
அப்போ இவர் இந்த கடினமான காலகட்டங்களை எப்படி கடந்து வர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, உணவு சார்ந்த விஷயங்கள் என்ன மாற்றத்தை கொண்டு வந்துக்கலாம் அப்படின்னு பார்த்தா, இவர் காஃபி குடிச்சாருன்னா காஃபி குடிக்கிறத நிறுத்திக்கலாம். யாராவது தெரிஞ்சவங்களுக்கு காஃபி வாங்கி கொடுக்கலாம். அதே போல் உணவுகள், மசாலா சம்மந்தப்பட்ட உணவுகளை தவிர்த்திடலாம். நான்வெஜ் சாப்பிட்றது, அதீத மசாலா போட்ட உணவுகள், அதிக கெமிக்கல் உள்ள உணவுகள், பீஸா, பர்கர் போன்ற உணவுகளை இவர் வந்து தவிர்த்திடலாம். இறை வழிபாடு அப்படின்றது வச்சுட்டோம் அப்படின்னா வந்து ஒரு முனீஸ்வரர் வழிபாடு, கையில் வாழை வச்சுருக்கிற அந்த வாழ் முனீஸ்வரர் வழிபாடு செய்கிறது சிறப்பாக இருக்கும். அதை எப்போ செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் வரக்கூடிய ராகு காலத்தில் அங்கே போய் அந்த வழிபாடை செஞ்சு அங்கே இருக்கிற பிரசாதங்களை இவர் வாங்கி பயன்படுத்தினார் அப்படின்னா இந்த கடினமான காலகட்டங்களை கடக்க அவருக்கு ஒரு துணையாக இருக்கும். இந்த ஜாதகர் விரைவில் நல்ல நிலைக்கு வர கிரகங்கள் வழிவிடட்டும் அப்படின்னு வந்து எல்லாம் வல்ல இறைவனை நான் வந்து வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. இதே போல் உங்களுடைய ஜாதகங்களையும் எளிமையாகவும் துல்லியமாகவும் ஆய்வு பண்ண பலன் வேணும் அப்படின்னா இங்கே இருக்கிற ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் எனக்கு அட்சய இலக்கண பத்ததி முறையை கற்றுக் கொடுத்த மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிவிட்டு, இந்த வீடியோவை பார்த்திருக்கும் உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை தொடர்பு கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.